பேசிக்கிட்டு இருக்கிற சாட்டை துரைமுருகன் யார் தெரியுமா? சாட்டை துரைமுருகனுடைய தாயாரே ஒரு சக்கிலியர் தான்.
அனைவருக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகன் தமிழர் கிடையாது. சாட்டை துரைமுருகன் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியர். அப்படி இருக்கும்போது சாட்டை துரைமுருகன் வந்து எப்படி தமிழராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த தெலுங்கு கும்பல் இருக்கு இல்லையா, அதாங்க இந்த கரிகாலன், அதுக்கப்புறம் இந்த தமிழ் புலிகள் அப்படிங்கிற கட்சியை சேர்ந்த வந்து முத்துக்குமார் அப்படிங்கிற நபர்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் வந்து தெலுங்கரு, சாட்டை துரைமுருகன் அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியர் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு செருப்படி பதிலை வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி அவங்க பதில் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அண்ணன் சாட்டை பதில் கொடுத்தோடனே இந்த முத்துக்குமார் அப்படிங்கிற நபர் வந்து அப்படியே படுத்து விட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக சேர்ந்த ஒரு நபர் வந்து சொல்லுவார்ல அடங்கோ அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் வந்து திட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து தோணுது. அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் வந்து பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாளைக்கு முன்னாடி பாஜக தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பேர்த்த வந்து பாஜக தேர்ந்தெடுத்துச்சு. அதில் வந்து எல்முருகன் இருந்தார்ல, எல்முருகன் வந்து அருந்ததிய சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஆந்திராவிலிருந்து வந்தவங்க, அதனால வந்து இவருக்கு எப்படி பதவி கொடுக்கலாம், இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது எல்முருகன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து இந்த தெலுங்கு கும்பல், அதான் திராவிட கொத்தடிமை வந்து ஒரு பதிவு வந்து போடுறான் அந்த கபலை. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொன்று சொல்லிக்கலாம். அதாவது அருந்ததியர் வந்து நம்ம தான் எதை வந்து தெலுங்கர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் மேலே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் ஐயா இருக்கார்ல, திருமாவளவன் சார், அவரே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெட்டி நாயக்கர் மட்டுமா வந்தாங்க, அருந்ததி இருந்தால் வந்தாங்க, அதான் அருந்ததி மட்டும் வர கிடையாது, ரெட்டி நாயுடு எல்லாம் வந்தவங்க தான், அவங்க ஆந்திராக்காரங்க, அவங்க வந்து தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சாட்டை மேலே கோவப்படுறதுக்கு முன்னாடி போய் திருமாவளவன் மேலே வந்து கோவப்படணும். இந்த கும்பல், இந்த தமிழ் புலிகள் கட்சி வச்சிருக்க இந்த முத்துக்குமார், ஆ சரியா அங்கே கோவப்பட்டுக்க. அதே மாதிரி வந்து விபி துரைசாமி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அருந்ததி சமூகத்தை சேர்ந்தவர், அவரே வந்து சொல்லுவார், நம்மெல்லாம் வந்து தெலுங்கர்கள், தெலுங்கர் நாற்பது சதவீதம் நம்ம வந்து இருக்கிறோம், அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நூறு எம்எல்ஏ வந்து உருவாக்கணும், தமிழ்நாட்டை நாற்பது சதவீதம் இருக்கனால நூறு எம்எல்ஏ அப்படின்னு அவங்க பேசுவாங்க. சரியா, அவங்களாம் பேசுனது. அதுக்கப்புறம் நம்மளுடைய இவர் இருக்கார ராதாரவி, அவரெல்லாம் வந்து அருந்ததியர் தெலுங்கர் தான் அப்படின்னு சொல்லி அவங்களாம் பேசுகிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் பேசுகிறத வச்சு தான் நம்ம வந்து பேசுகிறோம். அன்னை சாட்டை துரைமுருகன் வந்து பேசுகிறாங்க. சரியா, அதை விட்டுட்டு ட டைவர்ட்டை வந்து மாற்றிட்டு அவங்கள்ட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது சண்டை போட மாட்டாங்க. சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டார், சீமான் சொல்லிட்டார் அப்படின்னா அதை மட்டும் பெரிய இஷ்யூ வந்து கொண்டு போவாங்க. அதுக்கு உள்ளடி வேலை நடக்குது. சரி, சப்ஜெக்டுக்குள்ளே வருவோம். இந்த கபில என்ன போடுறான் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூவில் வந்து முத்துக்குமார் வந்து சொல்லியிருக்கார், சாட்டை துரைமுருகன் வந்து அவங்க அம்மாவை வந்து அருந்ததியர், அதை வந்து அவன் மறைச்சிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த காணொலி எடுத்துகிட்டு போட்டு இந்த கபிலா அப்படிங்கிற என்ன பண்ணுறா, கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் நேற்று வெளியிட்ட வீடியோவில் மத்திய அமைச்சர் எல்முருகன் ஆந்திராவில் இருந்து வந்தவர் வந்தவர் அவர் தமிழர் இல்லை என்று கூறினான். அவர் சமூகத்தை வைத்துதான் குடி டெஸ்ட் அடிப்படையில் இதை கூறினான். அப்படியானால் உன்னுடைய தாய் யார்? அந்த தாய் சமூக அந்த தாய் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தானே, நீ கலப்பினம் தானே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவன் வந்து போடுறான். அதாவது அந்த எல்முருகனை வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர் அப்படின்னு சொல்லி சாட்டை சொல்லிட்டாரான். எல்முருகன் பாஜக, இவன் வந்து திராவிட கொத்தடிமை, கபிலன் அப்படிங்கிறவங்க, இந்த மு இந்த முத்துக்குமார், இந்த கரிகாலன் எல்லாமே திராவிட கொத்தடிமையாக இருப்பாங்க. ஆனால் தெலுங்கருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க அப்படின்னு இதுன்னு தெரியுதா? இதை வந்து ட்விட்டு போட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டை துரைமுருகன் என்ன போறார் அப்படிங்கிற, தெலுங்கர் என்று சொன்னால் இவர்களுக்கு ஏன் வலிக்கிறது?
தெலுங்கரை
பாஜகவில் தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் திராவிட குள்ள நெறிகளுக்கு ஏன் எரிகிறது? திராவிட கும்பலுக்கு ஏ திராவிட கும்பலுக்கு நெறி கட்டுவது ஏன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தமிழ் புலிகள் என்ற பெயரில் ஒரு ஈனப்பை என் தாயை பற்றி அவதூறு பரப்புகிறான். அதை ஒரு ஆதாரமாக வச்சுக்கிட்டு அதை ஒரு ஆதாரம் திராவ அதை ஒரு ஆதாரமும் திராவிடன் தூக்கிட்டு வந்திருக்கா மூதவி இந்த கபிலன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் பிறப்பையும் மொழியை மறைத்து வாழ கும்பலா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
ஓங்கோல்
கீழே என்ன போட்டிருக்காருன்னா, தென்காசி மாவட்டம் வீராண தைரியம் இருந்தால் கேளு, செருப்பு பிஞ்சிரு மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவரை அருந்ததே என்று சொல்லும் அளவுக்கு மனநோய் உங்களுக்கு முத்திவிட்டதா, இல்லை சாதி வெறி அதிகமாகிவிட்டதா?
தைரியம் போய்
எனது தாயாரை பொதுவெளியில் அவதூறு பரப்பும் இந்த மனநோயாளியை தமிழக அரசு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சரியான ஒரு செருப்படி வந்து கொடுத்துருக்காரு. அதான் அந்த முத்துக்குமார் என்ன சொன்னா அப்படின்னா, ச நம்ம சாட்டை துரைமுருகன் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததியரு, அப்போ அவர் வந்து தெலுங்கரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார்ல, அதுக்கு வந்து தெளிவாக சொல்றாரு, எங்கள் அம்மா வந்து மறவர், ஒரு மறவர் எப்படா வந்து அருந்ததியர் ஆவார், மானங்கட்டவனே அப்படிங்கிற மாதிரி மானங்கட்ட கேள்வி வந்து கேட்டிருக்கு.
இப்ப இருக்காரு.
இந்த முத்துக்குமார் என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த மானங்கட்ட முத்துக்குமார் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, அதாவது எத்தனை தலைமுறைக்கு எத்தனை தலைமுறை நீ மறவர் என்று நிரூபிக்க தயாரா, அதாவது எத்தனை தலைமுறையா நீ மறவர் நிரூபிக்க தயாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன்.
அதாவது
நீ சாதி சான்றிதழை காட்டியது போல, நீ சாதி சான்றிதழை காட்ட, அது மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட் வெளியிட தயாரா அப்படின்னு சொல்லி இவன் வந்து கேட்குறான். இவன் என்ன சொன்னா, ஃபர்ஸ்ட் முத்துக்குமார் என்ன சொன்னார், இவர் வந்து அவங்க அம்மா வந்து அருந்ததி சமூகர், அதனால நீ அருந்ததி சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ என்ன போட்டிருக்காரு, நீ எத்தனை தலைமுறையாக வந்து மறவர்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் கொடு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அது கீழே ஒன்று வாங்கலே, உன் நிறம் சொல்லுகிறது நீ தமிழர் இல்லைன்னு, அதாவது அவர் கொஞ்சம் வெள்ளையா இருக்காரா, அதனால வந்து நிறத்தை சொல்கிறான் தமிழர் இல்லைன்னு. அட அப்படின்னு தான் வந்து திட்டணும். நான் சொன்னேன் இல்லையா அந்த வார்த்தை ஃபஸ்ட்டே, அது இந்த இடத்துல திட்டணும். உன் நிறம் சொல்லிக்கிறது நீ தமிழர், நிறத்தை வச்சு எப்படா கண்டுபிடிப்ப அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. அதாவது வெள்ளை ஆரிய முகலாய கலப்புடையவன் நீ, எப்படி வெள்ளை ஆரிய முகலாய கலப்புடையவன் சொல்லி ஒரு மறவர் சமுதாயத்தை சேர்ந்த பச்சை தமிழனை வந்து இந்த அளவுக்கு பேசுகிறான். அப்போது அதுலேயும் அவன் வந்து சொல்கிறான் பாரு, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணுமா, அதுக்கப்புறம் வந்து எத்தனை தலைமுறை மரம் நிரூபிக்க முடியும் கேட்குற. இப்படி உனக்கே தெரில மயிறு, சாரி உங்களுக்கே தெரியலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து அருந்ததிய சமூகம் சொல்லி பொது வெளியே நீங்கள் வந்து சொல்கிறீங்க? அதாவது தமிழ் தேசியத்தை ஆதரித்து அவனா பேசிட்டா, இங்கே இருக்க பிறமொழியாளர் ஆதிக்கத்தை பற்றி அவனா பேசிட்டா அப்படின்னா, இவங்க வந்து வேஷம் போட்டுக்கிற தமிழ் புலிகள் அப்படின்னு சொல்லி வேஷம் போட்டு இவங்க வந்து உட்காந்துக்கிட்டு, சரி இப்போ இவன் கேட்குறாரு, இப்போ நம்ம வந்து அவங்கள மேலே எந்த வன்மத்தையும் கேட்கல, அவங்க கேட்கறனால பதில் கேட்குற. இப்போ நம்ம வந்து தெலுங்கு கும்பல் அப்படின்னு சொல்லி கூட கேட்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் அவங்க நம்மளை கேட்க வைக்கிறாங்க. தொடர்ந்து வந்து அண்ணன் சீமான் மேலே சாட்டை துணை மேலே அவதூறு பரப்புறனால அவங்கள நம்ம தெலுங்கர் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம திருப்பி வந்து அவங்களோட உண்மையான இதை வந்து சொல்லணும். இப்போ வந்து முத்துக்குமார் அப்படிங்கிற கண்டிப்பாக தெலுங்கனாக தான் இருப்பான் அப்படிங்கிறது, தெலுங்கராக தான் இருப்பாங்கிறது நல்லாவே தெரியுது. அதனால தான் கூமுட்டத்தனமாக, அதாவது அவரே போட்டிருக்காரு, டே முட்டாளே அறிவாளியே உலகம்படி அப்படின்னு போட்டிருக்காரு. அப்போ அவரே வந்து ஒரு முட்டாள், அவரே ஒரு கூமுட்டங்கிற மாதிரி தான் இருக்குது. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் அவர் மறவர் மறவன் தான் வரும், தமிழர் தமிழர் தான் வரும், சரியா? அதை விட்டுட்டு உன்னைய மாதிரி வந்து வெள்ளை ஆரிய திராவிட வெள்ளை ஆரிய முகலாய கலப்பு அப்படின்னு சொல்லி நீ எதை வச்சு சொல்கிற, எதை வச்சு தெலுங்குங்கிற அப்படின்னா எல்லாமே பித்தலாட்டம் பொய் வந்து பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இவங்களுக்கெல்லாம் வந்து சிம்ம சொப்பனமாக அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து திகழ்றாருங்கிறது பார்க்கறதுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்ன தான் அவதூறு பரப்புங்க, அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை தவிர்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பி திருப்பி எங்கள் தலைவர்கள் மீது, எங்கள் அண்ணன் சீமான் மீது, எங்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீது நீங்கள் அவதூறு பரப்பும்போது அதை நாங்களும் பொது வெளியில் வந்து பேச ஆரம்பிக்கும் போது அது வேறு மாதிரி வந்து போகும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் வாயை கொஞ்சம் அடக்கிக்கங்க. அவர் வந்து அருந்ததிய சமூகம் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி சாட்டை சொல்கிறாருன்னா, ஆமாம் அருந்ததியே தெலுங்கர்னு சொல்லி ஊரில் இருக்க எல்லாருமே சொல்லிட்டா, சா திருமாவளவனே சொல்லிட்டாரே, திருமாவளவன் சொல்கிறதானே எனக்கே தெரியும், திருமாவளவன் சொல்லலைன்னா எனக்கே தெரியாது. அப்போ அவர் பேசின வீடியோவெல்லாம் வந்து இருக்குது. அப்போ அவரை போய் கேளு, அவரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவரை சொல்லிவிட்டு அவரை வந்து ஏங்க அப்படி சொன்னீங்க, எதுக்குங்க சொன்னீங்க, எந்த அடிப்படையில் ஆதாரத்தை வச்சு சொன்னீங்கன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் சாட்டைகிட்ட வந்து கேளு. அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னோம்னா என்கிட்ட வந்து கேளு. சொன்னவர் ஒருத்தர் உட்காந்துருக்கார், விபி துரைசாமி வந்து உட்காந்துருக்கார், ராதாரவி வந்து உட்காந்துருக்கார். அவரெல்லாம் விட்டுட்டு ஒரு அவதூறு வந்து பரப்பின பார். வீராணத்தில் வந்து சக்கிலியர் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற வீராணத்தில் வேற ஏதாவது சொ ஏதாவது நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா அதை அந்த வார்த்தையாக சொல்லணும். அந்த திமுக காரன் சொல்லுவான் பாருங்க, மேடையில் மேலே ஒவ்வொருத்தனையும் அடங்கோ அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை வச்சு தான் சொல்லணும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.